Sathyabama Institute of Science and Technology, Chennai.
நாடாளுமன்ற தேர்தலையொட்டி சென்னையில் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு வாக்குப்பெட்டிகளை அனுப்பி வைக்கும் நிகழ்வு தொடங்கியுள்ளது. பணிகளை சென்னை மாவட்ட தேர்தல் அதிகாரியும் மாநகராட்சி ஆணையருமான ராதாகிருஷ்ணன் நேரில் ஆய்வு செய்து வருகிறார். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் தாயுமானவனிடம் கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். உங்களுடைய கூடுதல் விவரங்கள்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் தேர்தலையொட்டி அந்த மின்னணு வாக்குப்பெட்டிகளை அனுப்பக்கூடிய பணிகள் என்பது இன்று காலை முதல் தொடங்கியிருந்தது. சென்னையை பொறுத்தமட்டில் இன்றைய தினம் அந்த தேர்தல் பணிக்காக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய அலுவலர்களுடைய கூட்டம் காலை முதல் நடைபெற்ற நிலையில் அந்த கூட்டத்திற்கு பிறகாக தற்போது அந்த மின்னணு வாக்குப்பெட்டிகள் அனைத்தும் தற்போது ஒவ்வொன்றாக பல்வேறு பகுதிகளில் இருந்து தற்போது வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பக்கூடிய பணிகள் என்பது துவங்கியிருக்கிறது. மின்னணு வாக்குப்பெட்டிகளை அனுப்பி வைக்கக்கூடிய நிகழ்வு துவங்கியிருக்கக்கூடிய நிலையில நந்தனம் அரசு கல்லூரியில மின்னணு வாக்குப்பெட்டிகள் சேகரித்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இடத்தில் சென்னை தேர்தல் சென்னையினுடைய தேர்தல் அதிகாரியும் மாநகராட்சி ஆணையராக இருக்கக்கூடிய ராதாகிருஷ்ணன் நேரில் ஆய்வு செய்தார். குறிப்பாக சென்னையில் மொத்தமாக மூன்று தொகுதிகளுக்கு மின்னணு வாக்குப்பெட்டிகளை அனுப்பக்கூடிய பணிகள் என்பது துவங்கியிருக்கிறது. நந்தனம் அரசு கலை கலைக்கல்லூரியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மின்னணு வாக்குப்பெட்டிகளை மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் தற்போது நேரில் ஆய்வு செய்து அதிகாரிகளுக்கு பல்வேறு உத்தரவுகளை வழங்கியிருக்கிறார். சென்னையில மொத்தமாக பதினாறு இடங்கள்ல மின்னணு வாக்குப்பெட்டிகள் வைக்கப்பட்டிருந்த நிலையில் சேகரித்து வைக்கப்பட்ட நிலையில் தற்போது வாக்குச்சாவடிகளுக்கு தற்போது அனுப்பப்பட்டு வருகிறது. சென்னை மாவட்டத்துல மூன்று தொகுதிகளில் நாற்பத்தி எட்டு லட்சத்து முப்பத்தி ஐந்தாயிரத்து அறுநூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்காளர்கள் வாக்களிக்க அடையாளம் காணப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இந்த மூன்று பாராளுமன்ற தொகுதிகளுக்கும் மூவாயிரத்து எழுநூத்தி இருபத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இதில் அறுநூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குச்சாவடிகள் பதற்றமானவையாக அடையாளம் காணப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் வாக்குச்சாவடி பணியில ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த தலைமை அலுவலர் மற்றும் இதர அலுவலர்களுக்கான பணி ஒதுக்கீடு வழங்கப்பட்டு தற்போது வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து மின்னணு வாக்குப்பதிவு மிஷின்கள், விவிபாட் மிஷின்கள் போன்றவை அனைத்துமே வாக்குச்சாவடிகளுக்கு பலத்த பாதுகாப்புடன் தற்போது அனுப்பி வைக்கப்பட்டு வருகிறது. சென்னையில் மொத்தமாக பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஏழு காவலர்கள் இதற்காக பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருப்பதை நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. சென்னை சைதாப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருநூத்தி ஐம்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகளுக்கு கொண்டு செல்லப்படக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் வாக்குச்சாவடிக்கு தேவையான உபகரணங்கள் அனைத்தும் தற்போது வாகனத்துல ஏற்றப்பட்டு வாகனங்கள் உதவியுடன் காவல்துறை உதவியுடன் தற்போது வாக்குச்சாவடி மையங்களுக்கு ஒவ்வொன்றாக கொண்டு செல்லப்பட்டு வருகிறது. சென்னை மாநகரம் முழுவதும் இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையங்களுக்கு இந்த மின்னணு வாக்குப்பெட்டிகள் அனுப்பக்கூடிய பணிகள் துவங்கி இருப்பதாகவும் மாலை ஏழு மணிக்குள்ளாக இந்த வாக்கு வாக்குச்சாவடி பெட்டிகள் அனைத்துமே சம்பந்தப்பட்ட வாக்குச்சாவடிகளுக்கு சென்றடையும் வண்ணம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். மொத்தமாக தற்போது இந்த சைதாப்பேட்டை பகுதியில் மட்டும் பத்தொன்பது லாரிகள் உதவியுடன் தற்போது ஆயுதம் ஏந்திய போலீசார் உதவியுடன் தற்போது இவிஎம் இயந்திரங்கள் தீவிரமாக வாக்குச்சாவடிகளுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய பணிகள் என்பது துவங்கியிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.
Sathyabama Institute of Science and Technology, Chennai.